Health அப்படின்னு பார்த்துட்டோம்னா இதில் ஒரு ரொம்ப பெரிய ஒரு முரண்பாடு இருக்குது, ஒரு பயங்கரமான பேரடாக்ஸ். அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களால் ஹெல்த்தியான ப்ராக்டிசஸ் பண்ண முடியும். நீங்கள் எப்போ ஆரோக்கியமாக இருக்கீங்களோ அப்போ தான் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, ஒரு ஆரோக்கியமான உணவு முறை அதெல்லாம் உங்களால் பண்ண முடியும். இது கேட்குறதுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம், ஆனால் ரியாலிட்டி இதுதான். எப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லையோ அப்போ உங்களால் ஹெல்த்தியான ப்ராக்டிசஸ்லாம் பண்ண முடியாது. அது ரொம்ப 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 கஷ்டம், ரொம்ப ரேர். அதனால தான் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்த் அப்படின்ற மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கு ஹெல்த் ரெடி பண்ணலாம்னு நினச்சாலும் உங்களால் அது பண்ண முடியாது. அது ஏன், எதனால், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சைக்காலஜி என்ன, அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க எப்போ ஹெல்த்தியாக இருக்காங்களோ, அதாவது ஹெல்த்தினா முக்கியமாக யங்காக இருக்கும்போது. ஸோ யங்காக இருக்கும்போது எல்லாருமே ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க. ஒருவேளை உடம்புல ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் சின்ன வயசில் இருக்கும்போது அதோட எஃபெக்ட் எல்லாம் எதுவும் பெருசாக தெரியாது. ஸோ என்ன வேணால் சாப்பிட்லாம், எங்கே வேணால் போகலாம் வரலாம், எவ்வளோ வேணால் விளையாடலாம், தூங்கலாம், இல்லை தூங்காமையே கூட சுற்றிட்டு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் உடம்பு நல்லாவே தாங்கும். ஸோ அதனால் உடம்ப நல்லா ஃபுல்லாக ஒரு மாதிரி டேக்கன் ஃபார் கிராண்டட்ன்ற மாதிரி எடுத்துக்குவாங்க. எதை வேணால் இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க, இஷ்டத்துக்கு என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்த்து அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், இதை தான் சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாலும் அவங்களுக்கு அதை பற்றிலாம் பெருசாக அவங்க காதுலேயே போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அது போட்டுக்கணுன்ற ஒரு அவசியமே அவங்களுக்கு ஏற்படாது. இப்போ நல்லா தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இதிலே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் என்ன நடக்கும்னா, இந்த ஒரு யங்காக இருக்கும்போது தான் அதிகமான ஒரு மீடியாக்காக இருக்கட்டும், வெளியில் சுற்றுறதா இருக்கட்டும், நிறையா விஷயங்கள் நம்ம மைண்டுக்குள்ளே ஃபீட் ஆகிட்டு இருக்கும் ரெக்கார்ட் மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய ரீல்ஸாக இருக்கட்டும், சோஷியல் மீடியாவில் இருக்க இல்லையா அந்த ஷார்ட்ஸு, இந்த மாதிரி எல்லா இதுலேயும் ஃபுட்டை பற்றி பேசுகிறது, ஃபுட்டு ஜங்க் ஃபுட்டாக இருக்கலாம், இல்லை வெளியில் கடையில் சாப்பிட்றதா இருக்கலாம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த ப்ராடக்ட்டு, ஏதாவது கம்பெனியோட பிஸ்கட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்த பற்றியுமே தான் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஒரு நார்மலான ஒரு லைஃப் இதுதான் அப்படின்ற மாதிரி மைண்டில் தோண ஆரம்பிச்சிடும். எப்படின்னா அந்த வெளியே சாப்பிட்றதுன்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம். ஸோ ஃபுட்டுன்றது ஒன்லி ஃபார் ப்ளஷர், அவ்வளோதான். சாப்பிட்டேன்னா சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான், சந்தோஷமாக இருக்கேன், சந்தோஷமான ஒரு லைஃப் ஸ்டைல், இதுக்காக தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணிடுவாங்க. ஒரு படமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிஸ்னஸ்க்காக ரன் பண்ணக்கூடிய விஷயந்தான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்டை வேறு வேறு வகையில் ப்ராடக்ட் பிளேஸ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. அந்த ஃபுட்டு, வெளியில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். வெளியில் போகிறதுனா நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது சொல்லலை, அதாவது தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பொருட்களில் செலவு பண்ணுறது. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளோ இல்லை ஒரு உணவுப் பொருளோ, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிச்சர்ன்றது ஒரு உணவுப் பொருள். ஃபங்க்ஷனில் எல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாம் சாப்பிட்ருக்காங்க, ஓகே. திருவிழானா ஒரு மிச்சர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே முந்திரி பருப்பை போட்டு அது ஒரு பெரிய எக்ஸ்க்ளூசிவ் ஆக்கி அதையே கெட்ட எண்ணெயில் சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உணவுன்றது அது ஒரு ஃபீலிங், அது ஹாப்பினஸோடு அதை ரிலேட் பண்ணி அது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டே அதில் அப்படியே ஃபீட் பண்ணி வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான இதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ரொட்டீன்றதே மறந்து போயிடுறது. கண்ட நேரத்துக்கு நினச்ச நேரத்துக்கு நினச்சதை சாப்பிட்றது, நினச்சதை குடிக்கிறது, தண்ணி கூட குடிக்காமல் கண்ட கண்ட விஷயங்கள் குடிக்கிறது, வெறுமனே இந்த ஃப்ளேவர்டான ஆர்டிஃபிஷியலான உணவுகளாக சாப்பிட்டுட்டு இந்த ஃப்ரூட்ஸோட டேஸ்ட்டே கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆரஞ்சு பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் ஆரஞ்சு ஃப்ளேவர்டாக இருக்கக்கூடிய ஒரு கேண்டி எப்படி இருக்குன்ற ஃப்ளேவர் எல்லாருக்கும் தெரியும். ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா இது என்ன இந்த மிட்டாய் மாதிரி இருக்கே அப்படின்ற அளவுக்குலாம் கூட நிலைமை மோசமாக போயிருக்கு. ஏதாவது ஒரு சில Health benefits சொன்னால் தான் நார்மலான ஃபுட்டே சாப்பிட முடியும் அப்படின்ற அளவுக்கான அளவுக்கு புஷ் பண்ணியிருக்காங்க நிறையா பேரை. ஏன்னா பாக்கெட்டில் வந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த விட்டமின் இருக்குது, இந்த மினரல் இருக்குன்னு போட்டு வர்றதுனால எல்லாமே அது ரொம்ப Healthy அப்படின்ற ரேஞ்சிலே தான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் உடம்பு கெடுக்கும் அப்படின்றதே மக்களுக்கு தெரியறதில்ல. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு சில லேபிள் இருக்குது, இது இதுக்கு நல்லது அதுக்கு நல்லதுன்னு. இப்போ ப்ராடக்ட்லேயே பார்த்தீங்கன்னா source of iron, source of magnesium, அது இதுன்னு ஏதாவது ஒன்று போட்டுடுறாங்க. ஸோ நார்மலாகவே அது ஹெல்த்தியானதோ அப்படின்ற ரேஞ்சில் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா அது தப்புன்னே தெரிஞ்சாலும் இது ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சு, இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்ற மாதிரி இது ஒரு பெருசாக சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு இதுவாக யாருக்கும் தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனால தான் நமக்கு நோயே வருது அப்படின்றதே தெரியல. அதாவது இந்த தவறான உணவு பழக்கங்கள்னால தான் நோயே வருது அப்படின்றதே யாருக்கும் தெரியல. ஏதோ வயசானா நோய் வரும், நாற்பது வயசு ஆயிடுச்சா இந்த இது வரும், ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா இது வரும் அப்படின்ற அளவுக்கு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீடியாவோட கண்டிஷனிங் ரொம்ப அதிகமாக இருக்குது மக்கள் மேலே. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேச்சுரலான பொருட்கள் மேலே பயம் அதிகமாக விதைக்கப்படுது. ஒரு பழங்கள்னால் இந்த பழத்தில் அந்த ஊசி போடுறாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சா பழங்கள் சாப்பிட்றதில்ல. ஒரு ஷவர்மானா ஏதோ ஒரு கடையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவ்வளோதான், கறியே சாப்பிடக்கூடாது, அசைவமே சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் மேலே ஆயிரத்தெட்டு பயம், புரளி, வதந்தி, கேள்வி எல்லாமே நடக்குது. ஆனால் ஒரு கம்பெனிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் மேலே உண்மையிலேயே அது ஒரு கெட்ட பொருள்ன்றது நீங்கள் ஒரு ஒரு வாரம் கண்டினியூஸாக சாப்பிட்டீங்கனாலே நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றது தெரிஞ்சிடும். ஆனால் அந்த மாதிரியான பொருட்கள் மேலே எந்த வகையான கேள்விகளும் ஏற்படுறதில்ல.
ஸோ இந்த தவறானது தான் சரியானது, நார்மலானது அப்படின்ற மாதிரி நிலமை மாறி போயிருக்கு. அதனால மக்களுக்கு ஒரு நார்மலான இந்த ஒரு சென்ஸுன்றதே இல்லை. அதாவது உணவுனால தான் நோய்கள் வருது, கரெக்டான லைஃப் ஸ்டைல் இருக்கணும், கரெக்டான உணவு சாப்பிடணும் அப்படின்றதே இல்லாமல் ஏதோ வயசான இந்த டைம் ஆனால் இது இதெல்லாம் வரும், இது இதுக்கெல்லாம் ரெடி ஆகிக்கணும், காசு செலவு பண்ணணும், வேறு வழியே இல்லை நமக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு மைண்டு செட் ஆகிருக்கு மனுஷங்களுக்கு. இந்த நோய்கள்ன்றது தவிர்க்கவே முடியாது, இதெல்லாம் இன்னெவிட்டபிள், கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்தந்த வயசுல இந்த வியாதி வரும் அப்படின்ற மாதிரி மைண்டு செட் ஆயிருக்கு. முன்னாடியாவது பரவாயில்ல, ஒரு நாற்பது ஐம்பதுக்கு மேலே இருந்தது, இப்போல்லாம் முப்பது தாண்டி இருபதுக்கே ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ என்ன ஒன்றுன்னா, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொருத்தருக்கும் ஹெல்த் அப்படின்ற ஒரு விஷயத்து மேலேயே அக்கறை வரும். நான் சரியாகிறேன், நான் கரெக்டாக இருக்கணும், கரெக்டான லைஃப் ஸ்டைலுக்குள்ள வரணும் அப்படின்றது அப்புறமா தான் அவங்க யோசிப்பாங்க. இவ்வளோ வருஷம் அவங்க போட்டு பண்ண டேமேஜ் எல்லாம் அவங்களுக்கு மைண்ட்லேயே தோணாது, அதெல்லாம் அப்படியே கம்ஃபர்டபுளாக மறந்துடுவாங்க, அதை பற்றி யோசனை இருக்காது அவங்களுக்கு. திடீர்னு உடனே ஹெல்த்தை ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் அந்த டைமில் உங்களால் உங்கள் ஹெல்த்தை ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. இது ரொம்ப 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 ஒரு கசப்பான ஒரு உண்மை. இது நீங்கள் ரியல் லைஃப்பில் நிறையா என்கவுண்டர் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஏதோ ஓரளவு ஒரு ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறதுன்ற மாதிரி ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணால் கூட அது மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இது ஏன் சாப்பிட மாட்டேன்றீங்க, ஏன் வந்துட்டு ஒரு எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட மாட்டேறீங்கன்றது அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கான ரொம்ப ஒரு கடினமான விஷயமா பார்க்கப்படும். இப்போது யாராவது கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலோ இல்லை இந்த மாதிரி ஒரு கை கால் வலிக்குது, ஏதாவது ஒரு விஷயம் அதுக்கு சரி பண்ணும் அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் அவங்களுக்கு உங்களால் லெக்சர்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு கரெக்டான லைஃப் ஸ்டைல் இல்லாமல் வியாதி வந்திருக்குன்னு வச்சுக்கோமே, அதில் ஒரு சர்க்கரை வியாதியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கேன்சராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கை காலில் பிடிப்பாக இருக்குது, ஏதோ ஒன்று, எந்த பிரச்சனை வேணால் இருக்கட்டுமே, எதுவாக இருந்தாலும் அந்த டைமில் உங்களால் அவங்கள்ட்ட ஹெல்த் விஷயத்தெல்லாம் சொல்ல முடியாது. இந்த டயட்டை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்களாம் அவங்களால சொல்ல முடியாது. அவங்களே ஆல்ரெடி வலியில் இருக்கவங்களுக்கு அவங்க அந்த பீக்குக்கு போன அப்புறமா தான் அவங்களுக்கு அந்த ரியலைசேஷனே வரும், அது வரைக்கும் வராது. நீங்கள் அந்த டைமில் அவங்கள்ட்ட போயிட்டு எந்த லெக்சரும் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னா அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு எம்பத்தி தான் தேவைப்படும், ஒரு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தை. மேபி மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டா உடம்பு கரெக்டாக சரியாகுதுன்னா ஓகே, அது அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி கூட நீங்கள் இந்த சுச்சுவேஷன் நிறையா பார்த்துருக்கலாம்.
அவ்வளோ வருஷமாக சம்பாரித்து சேர்த்த சொத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் ஒருத்தவங்க அட்மிட் ஆகிறாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் அத்தனை வருஷமாக சம்பாரிச்ச அத்தனையும் செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ திரும்ப ஒரு ஃபேமிலியே ஒரு இருபது முப்பது வருஷம் பின்னாடி போகிற அளவுக்கு ஆகிடும் அவங்களோட நிதி நிலை. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது. இதில் என்ன ஒன்றுன்னா புரிஞ்சுக்க வேண்டியது, ஹெல்த் உங்களுக்கு இருக்கும்போது தான் உங்களால் அதை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். ஹெல்த் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை திரும்ப கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். இல்லையே ப்ரோ, அப்படியெல்லாம் இல்லையே, நீங்களே கூட நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்க, நான் உங்களுக்கு உங்களோட இதுலேயே டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பார்த்துருக்கோம், சீக்கிரமாக weight loss ஆச்சு, அந்த மாதிரி இதெல்லாம் கூட பார்த்துருக்குமே அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஹானஸ்ட்டாக ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு உடம்பை ரெடி பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதமே போதும், இல்லை மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ். எவ்வளோ கஷ்டமான ஒரு இதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப சுலபமாக பண்ணிட முடியும். ஆனால் என்ன ஒன்றுன்னா, நீங்கள் இதெல்லாத்தையும் காதில் கேட்டுட்டுலாம் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் எஃபர்ட், மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட மைண்டு ஒத்துழைச்சா மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். மைண்ட் ஒத்துழைக்கணும், உங்களுக்கு கரெக்டான டைம் இருக்கணும், உங்கள் லைஃப் ஸ்டைல் ஒத்து வரணும், இல்லை ஒரு ஃபேமிலியில் ஒரு சப்போர்ட் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. லைஃப்பில் நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சேர்ந்து தான் வரும். ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் எப்பயுமே நமக்கு தனியாக வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது. அதுக்கு எப்படி அதை டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா, ஒன்று, சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அதாவது ஹெல்த்தியாக இருக்கும்போதே சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒரு சில விஷயங்கள், எப்படின்னா ஹெல்த்தியான ஒரு உணவு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு அசைவம், அதுவே போதும். உங்களுக்கு ஒரு புரோட்டீன் வேணும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல அசைவம் அது மட்டுமே போதும். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு நார்மலான இறைச்சி அதுவே போதும் அப்படின்றது தெரியணும். இது எப்போன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸில் தான் வரும். நம்மளா ப்ராக்டிஸ் பண்ணாத வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்த இந்த ஒரு சப்ளிமெண்ட்டு, இந்த ட்ரெயினர் யூஸ் பண்ணது, இல்லை இந்த ஆக்டர் யூஸ் பண்ணது, இந்த சப்ளிமெண்ட்டில் தான் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு மேஜிக் ஒளிஞ்சிட்டு இருக்கு, இல்லை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண இந்த ஒரு ஃப்ரூட்டில் தான் ஒரு பயங்கரமான ஊட்டச்சத்து இருக்குது, அது ஒரு சூப்பர் ஃபுட், இல்லை இந்த கறியில் மட்டும்தான் இந்த நியூட்ரிஷன் இருக்குது, அது வெளிநாட்டில் இருக்கக்கூடியதில் தான் ரொம்ப வசதி அப்படின்ற மாதிரியான திங்கிங்லாம் நம்ம ஒரு விஷயத்த பண்ணாத வரைக்கும் நமக்கு அந்த திங்கிங் இருக்கும். நம்மளே நார்மலான ஒரு லைஃப் ஸ்டைலில் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கே ஈஸியாக தெரியும். நீங்கள் ஒன்றும் பெரிய ஒரு ப்ரோட்டீன் பார்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்பு ஏற்றணுன்றதோ சப்ளிமெண்ட் சாப்பிடணுன்றதோ இல்லை, அந்த காசுக்கு ஒரு பத்து முட்டையை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்றது ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
அப்படி பண்ணாமல் நீங்கள் ஏதாவது ஒரு வெப்சைட்டில் படிக்கிறதா இருக்கலாம், இல்லை விளம்பரத்தில் பார்க்குறதா இருக்கலாம். அந்த மாதிரி பொதுவாக இதெல்லாமே பிஸ்னஸ் பீப்புளால் தான் கண்ட்ரோல் பண்ணப்படும். ஸோ அங்கே நீங்கள் படிக்கும்போது அந்த டேட்டாலாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக தான் இருக்கும். இதே நிலமை ஒரு வயசானவங்களுக்கு யோசிச்சு பாருங்களேன். பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் எல்லா சேஞ்சஸையும் அவங்களுக்கு பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாகவே இருக்கட்டுமே, அதை அவங்களுக்கு பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். எல்லாமே அவங்க யோசிக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி பயப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு முட்டைக்கு மேலே சாப்பிட்டா அவ்வளோதான், இது ஏதோ பிரச்சனை வருன்ற அளவுக்குலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, பயப்படுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு உடம்பு மோசமாக போகிற அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது. யங்காக இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்றது இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வர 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 லாங் ரன்ல உங்களுக்கு கரெக்டான இது தெரிஞ்சிடும். ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு டயட்டுன்றது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஃபார்முலேட் ஆகிடும். ஸோ இது ஒரு யங் பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்களால ஓரளவு கரெக்டாகவே பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு டைம் நிறையா இருக்குது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது நேச்சுரலான விஷயங்கள் சாப்பிட்றது, கரெக்டான டைமில் ஒரு தூங்குறது, ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் தான். இந்த ஜங்க் ஃபுட், ஆர்டிஃபிஷியலான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது. அவாய்ட் தான் சொல்கிறேன், தொடவே கூடாதுன்னு நான் சொல்லலை. எப்பயாவது சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் உடம்புல ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லபடியாக கிடைக்குது அப்படின்னா அதை பேரண்ட்ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ இதில் யங்காக இருக்கும்போது, மீனிங் மோஸ்ட்லி ஹெல்த்தியாக இருக்கும்போது இதை பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்ஸ் அகெயின், நீங்கள் சிக்காயிட்டீங்கன்னா உங்களால் ஹீல் ஆக முடியாது, உங்களால் சரியாக முடியாது, ஆரோக்கியமாக முடியாதுன்றதை நான் சொல்லலை. கண்டிப்பாக ஆரோக்கியமாக முடியும். ஒன் மந்த்ன்றது போதும், த்ரீ மந்த்ஸ்ன்றது அதிகம்தான், ஈஸியாக சரி பண்ண முடியும். ஆனால் அதுக்கு தேவையான கமிட்மெண்ட்டு, அந்த கரெக்டான ஒரு மைண்டு, அந்த விஷயங்கள்லாம் செட் ஆகாது. ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் நடந்தாலே என்ன பண்ணுறது ஐயோன்னு ஒரு பயங்கரமான ஒரு பயம் வந்துடும். நீங்கள் வந்துட்டு சரி கொஞ்சம் மேபி ஒரு பழங்கள் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்குவோம், இல்லை ஒரு அசைவம் சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு ஒரு மூணு முட்டை சாப்பிட்றீங்க ஒரு நாளைக்குன்னா, யாராவது ஒருத்தவங்க பார்த்துட்டு என்னடா எப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களாப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான், கறியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான் ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, டபால்னு ஒரு பயம் வந்துடும் உங்களுக்குள்ள. ஸோ எல்லாமே அந்த டைமில் பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டம். இல்லை நீங்கள் ஒரு நேச்சுரலான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்றது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதுக்காக பெருசாக யோசித்து இது பண்ண வேண்டியதே இல்லை. இன்னொன்று சொல்ல போனால் இது சயின்டிஃபிக்கலி ப்ரூவனான விஷயம். நேச்சுரலான ஒரு லைஃப் ஸ்டைலுன்றதும் சயின்ஸும் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இங்கே சயின்ஸுன்ற பேரில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே என்னென்னா ஒரு கமர்ஷியலைஸ்டான ஒரு சயின்ஸ்.
ஒரு பிஸ்னஸ் பீப்புள் அவங்களுக்கு தேவையான மாதிரியான ரெக்கார்ட்ஸ், அவங்களுக்கு தேவையான மாதிரியான வகையில் டேட்டாவை நமக்கு ப்ரெசென்ட் பண்ணும்போது அது ரொம்ப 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 தப்பாக வருது. அது விளம்பரம், நிறைய பேருக்கு காசு கொடுத்து நடிகர்கள் நடிக்க வச்சு மியூசிக் போட்டு நிறையா கேம்பெயின் பண்ணி அது ரொம்ப மோசமான விஷயங்கள்ல அவங்க அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்களே எடுத்து டைரெக்டாக எது எதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எது எது கரெக்டுன்றது நீங்களாக ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா சயின்ஸ் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கிளியராக தான் இருக்குது. சயின்ஸும் நேச்சுரலான லைஃபும் ரெண்டும் ஒன்று தான். சயின்ஸுன்றதே பார்த்தீங்கன்னா நேச்சரை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் சயின்ஸ். ஸோ சயின்ஸ் கிளியராக தான் இருக்குது. நம்ம ஒரு மீடியா, பிஸ்னஸ் பீப்புள் அவங்க பின்னாடி போய் தான் நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிறோம். ஸோ இப்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஓல்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களால் Healthy ஆக முடியும். என்னென்னா அதுக்கு டைம் தேவைப்படும். அந்த டைம் எடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சரியாகணும், அவ்வளோதான். நீங்கள் ஊசி போட்டாலும் சரி, கஷாயம் சாப்பிட்டாலும் சரி, என்னோடய பிரச்சனை இப்பயே சரியாகணும்னு நினச்சா அது ஆகாது. அதையும் மீறி ஆனால் ஒரு தற்காலிக நிவாரணமாக தான் இருக்கும். உங்களோட லைஃப் ஸ்டைலை சரி பண்ணணும், டயட்டை சரி பண்ணணும்னா அதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் தேவைப்படும், நிறைய டைம் தேவைப்படும். அதை மட்டும் கொடுத்து ஸ்லோவாக நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி பண்ண முடியும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும். உங்களோட கருத்துக்கள், கேள்விகள் எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்காக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.